எங்களுடைய பிரச்சனை தீரணும்னு சொன்னாங்க இதோடைய போராட்டம் அதிகமாகும். ஏன் தெரியுமா? எல்லா ஊருக்கும் நாங்கள் அறிக்கை கொடுப்போம். அதன் பிறகு போராட்டம் பெருசாக போவோம். ஒரு வண்டி கூட ஓடாது. உண்மையிலேயே சொல்கிறேன்னா, எங்கள் ரோட்டை விட்டு அந்த ஒரு வண்டி கூட இந்த இடத்துக்கு போக அந்த இடத்துக்கு போக விட மாட்டோம்.
ரோடு ஆக்கிரமிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க.
ஆக்கிரமிச்சு தான் இருக்கா கவர்மெண்ட்டா? ஏங்க இவ்வளோ தூரம் விட்டு எங்களை இங்கேயே மீன் விற்க விடல, அப்புறம் நாங்கள் எங்கே போய் மீன் விற்று தொழில் பண்ணுவோம்? ஏன் கவர்மெண்ட் வேலை கொடு, எங்களுக்கு கவர்மெண்ட் வேலை கொடு. எல்லாம் இருக்கா ஒவ்வொருத்தர் எல்லா வீட்டுக்கு ஒவ்வொரு ரெண்டு பேருக்கும் எத்தனை பேருக்கு அத்தனை பேர் கவர்மெண்ட் வேலை கொடு. அப்போ நாங்கள் இந்த கடலை வேலையை விட்டுடுறோம். அதை சரி கவர்மெண்ட்டு
இப்போ போலீஸ் வந்து பேசிட்டு இருக்காங்கல்ல, பேசிட்டு போயிருக்காங்க.
அது பேசி முடியிட்டான். எதை பேசுனா சரி, எங்களுடைய நிம்மதி இல்லாத நாங்கள் இது தொழிலை பண்ண மாட்டோம். அது ஒரு மாதம் ஆனாலும் சரி, ஒரு 1.5 மாதம் ஆனாலும் சரி, தொழிலை பண்ண மாட்டோம். அதனுடைய பிரச்சனை விளைவு அதிகமாக போவோம், டெல்லி வரையிலும் போவோம். அது
இப்போ 2-3 நாளா இந்த போராட்டம் நடந்துட்டு இருக்குல்லண்ணா, இதுக்கு அடுத்து என்ன பண்ணலான்னு இருக்கீங்க?
ஏங்க
இதுக்கு அடுத்து என்ன பண்ணலான்னு இருக்கீங்க?
அடுத்த போராட்டம் அதிகமாக நடக்கும்.
இதுக்கு அடுத்தது என்னன்னாக்கா, இதுலேருந்து கன்னியாகுமரியிலேருந்து பழவேற்காடு வரைக்கும், என்ன பழவேற்காடு வரைக்கும் நாங்கள் இதெல்லாம் வந்து மீனவர் சமுதாயம் எல்லாருமே வந்து இந்த போராட்டத்துக்கு பயங்கரமாக இருக்கும். இந்த போராட்டம் வந்து சும்மா கிடையாது, பயங்கரமான தீவிரமாக இருக்கும். இந்த போராட்டம் கை விடுறது விடுற எங்களுக்கு சாதகமாக தான் நாங்கள் கை விடுவோம். இல்லைன்னா இந்த போராட்டத்தை கை விடுற இதுவே கிடையாது.
ஓட்டு கேட்டவங்க மத்தவங்களாம்
சொல்லுங்க.
ஓட்டு போட்டவங்க மத்தவங்களாம் வந்து ஏதாவது பேசினாங்களா? அது சம்பந்தமா ஏதாவது நடந்தாங்க?
ஏன் ஓட்டு போட கவுன்சிலர் வந்தாங்க, இந்த தொகுதி எம்எல்ஏ வந்தாங்க, எல்லாம் வந்தாங்க. எல்லாம் வந்தாலும் அவங்க எம்எல்ஏ வந்து இந்த கோடு சொல்லி கொடுத்துட்டு போனாங்க. மறுநாளே வந்து என்ன பண்ணுறாங்க, நேற்று வந்து பிளாட்பாரம் தூக்கி வச்சாங்க. பிளாட்பாரம் வச்சுட்டு என்ன பிளாட்பாரம் தூக்கி வச்சாங்க. பிளாட்பாரம் தூக்கி வச்சுட்டு நீ என்ன வந்தால் திருப்பி அந்த கோடை எழுத தூக்கிட்டாங்க.
நீங்க பேசுனீங்களாண்ணா? நீங்க தானே சொன்னீங்க, அந்த மாதிரி கேட்டீங்களாண்ணா?
நாங்கள் கேட்டதுக்கு என்ன சொன்னால், அவங்க சொல்லுது என்ன எங்களுக்கு இது கார்பரேஷன் இதுவே நாங்கள் தான் பண்ணோம் அப்படின்றாங்க. கார்பரேஷன் சரி, நாங்கள் கார்பரேஷன் நாங்கள் விட்டோம், நாங்கள் தான் இதை நாங்கள் எங்களை இது எங்கே இடம் நாங்கள் படிக்கிறோன்ட்டு நாங்கள் பண்ணுறோம். இதான் எங்களோட இது. வேறு என்ன சொல்லணும் சொல்லுங்கப்பா. இது நீங்கள் இது எடுத்துடுங்க, நான் நாளைக்கு நான் பண்ணி கொடுத்துட்றேன் அப்படின்றாங்க. எங்களுக்கு எங்களோட வாழ்வாதாரம் 2வது கோடி. இந்த 2 கோடி எங்களோட வாழ்வாதாரம் நாங்கள் தான் வந்து அவங்களுக்கு கொடுத்துக்கிறோம். எங்களோட வாழ்வாதாரம் நாங்கள் அங்கேருந்து மீன் பிடிச்சிட்டு வந்தோமாக்கா இங்கே தான் மீனை பிடிச்சி மீனை அங்கே வச்சு நெட்லேருந்து மீனை பேர்த்து இங்கேருந்து சேல்ஸ் பண்ணுறது இங்கே தான் எங்களோட இடம். இதுதான் எங்களோட வாழ்வாதாரம். இதையே எங்களை துரத்தி நீங்கள் இங்கே போயினா அங்கே போ அங்கே போனாக்கா நாங்கள் எங்கே போகிறது? பில்டிங்குள்ள போய் மீன் தான் வாங்குவீங்க நீங்கள். இப்போ நீங்கள் வரீங்க, நாங்கள் எங்கே மீன் விற்றா உங்களுக்கு தெரியும்? இங்கே விற்றா தான் தெரியும். நாங்கள் உள்ளே போனால் உங்களுக்கு தெரியுமா? அப்போ எங்களோட இடத்தையும் நீங்கள் ஏன் பிடுங்குறீங்க?
எங்கள் நாங்கள் காலங்காலமாக இங்கே தான் உழைக்கிறோம். நாங்கள் எங்கள் பாட்டங்காலத்துலேருந்து நாங்கள் தொழில் தான் தொழில். இந்த இடம் மண், இதில் வந்து அப்புறமேட்டு ஒரு தார் ரோடு போடும் சின்னதாக ஒரு வண்டி போகிற மாரி. அப்போ எதுக்கு நாங்கள் சரி நம்ம அந்த இதுக்கு போகிற மாரி எதுக்கு பட்டினப்பாக்கத்தில் ஒரு பிரிட்ஜு இருந்தது, சீனிவாசபுரம் ஒரு பிரிட்ஜு இருந்தது. அப்போ அந்த பிரிட்ஜி கரெக்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு அந்த பிரிட்ஜுக்கு போகிறது ஒரு ரோடு போட்டாங்க. அப்போ நாங்கள் எங்கள் பெரியவங்களை எங்கள் அப்பா காலத்தில் அப்போ என்ன சொன்னாங்க, இதே எங்களை நாங்களாம் எங்கள் பேர பிள்ளைங்களாம் ரோடை தாண்ட முடியாது, அப்படியே ரோடை தாண்ட முடியாது, எங்கள் வாழ்வாதாரம் எங்களுக்கு தாண்ட முடியாது அப்படின்னாங்க. அப்போ நாங்கள் சொன்னோம், எங்கள் அப்பா சொன்னோம். அப்போ அவங்க சொன்னாங்க, இல்லைங்க அந்த பிரிட்ஜையே அட்டாக் இந்த ரோடு போகிறதா அந்த பிரிட்ஜை டாக் பண்ண முடியும் அப்படின்னாங்க. சரின்னு சொல்லிட்டு நாங்கள் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டாங்க. அப்போ விட்டாங்க. அதுக்கப்புறம் அப்படியே போயிட்டு இருந்தது, கொஞ்சம் கொஞ்சமாக போயிருந்து இப்போ இருந்து இப்போ என்னன்னா அடுத்தது அதுக்கப்புறமேட்டு சிமெண்ட் ரோடு வந்து கட்டாங்க. 1 ஹவர் கட்டாங்க. 1 மணி நேரம் எங்களுக்கு காலைல 1 மணி நேரம், சாயந்தரம் 1 மணி நேரம். அப்புறமேட்டு 2 மணி நேரம் கேட்டாங்க. காலைல 2 மணி நேரம், சாயந்தரம் 2 மணி நேரம். இப்படி இதுதான் நாங்கள் கொடுத்தது. இப்போ என்னன்னா ஃபுல்லாகவே அந்த ரோடே கேட்குறாங்க. அப்போ நாங்கள் எங்கே போகிறது? எங்களோட மீன் வாழ்வாதாரம் இதுதான் எங்களோட வாழ்வாதாரம். எங்களுக்கு கடலை விட்டால் இதுதான் எங்கள் தொழில். இதை விட்டு நாங்கள் மேலே எங்களுக்கு தொழில் எங்களுக்கு தெரியாது, எங்களுக்கு வேறு தொழிலே தெரியாது. எங்களோட தொழிலே கடலுக்கு போகிறது தான்.
ஒரு ஜட்ஜை கேஸ் போட்ட மாதிரி சொல்றாங்க.
ஜட்ஜி வர்றாரு, ஜட்ஜி வந்து அவர் தான் கேஸ் போடுன்றாங்க. ஜட்ஜி கேஸ் போடுன்றாரு. ஜட்ஜி வந்து நின்று ஏன் கேட்கலாம் அந்த கேள்வி? ஜட்ஜி முன்னாடி கேஸ் போட எப்படி சொல்லலாம் அவரு? ஜட்ஜி யார் கம்ப்ளைண்ட் கொடுத்தா? ஜட்ஜி யார் கம்ப்ளைண்ட் கொடுத்தா? ஜட்ஜா கம்ப்ளைண்ட் அவரே பார்த்து அவரே கம்ப்ளைண்ட் கொடுத்தா எப்படி ஒத்துக்காது?
வரி பண்ண வாங்குறது சொல்லுமா முன்னூறு.
ஜட்ஜி தான் பார்த்து ஜட்ஜி கேஸ் போடுறது. ஜட்ஜி கேஸ் போட, ஜட்ஜி கேஸ் போட அவரே கம்ப்ளைண்ட் கேஸ் இது பண்ணலாமா?
3 வருஷத்துக்கு ஒரு ட்ரிப்பு ஜட்ஜை மாற்றுவான்.
ஏ ஏன் ரோடுங்க
ஜட்ஜை கொடுத்துட்டு இருப்பாங்களா இதா? ஏங்க 3 வருஷத்துக்கு பார்த்து ஒரு ஒரு ஜட்ஜை மாற்றின்னு இருப்பாங்க. அந்த ஜட்ஜி வந்து இந்த ரோடை கிளீன் பண்ண விட்டுனே இருப்பாங்களா?
ஏ வாடா,
அப்போ மீன் சரி, வெள்ளைக்கார காலத்துலயே இந்த ரோடை விட்டு போனா வெள்ளைக்காரன் கேட்டு போனா 1947ல கவர்மெண்ட் யாருது? வெள்ளைக்காரன் விட்டு போன கவர்மெண்ட் இது.
எங்க எங்க இடம் எங்க இடத்துல நாங்கள் பேசணும்.
எந்த கவர்மெண்ட் வந்தால் இந்த நொச்சு வந்து புடுங்க முடியல, ஆட்ட முடியல. நல்லா புரிஞ்சுங்க. விட்ற, நல்லா புரிஞ்சுங்க.
சீமா அண்ணா வரணும்னு சொல்லு.
கொஞ்சம் இருப்பா, நல்லா புரிஞ்சுங்க.
மைக்கு புச்சிக்கா. சீமா தம்பி வரணும்னு சொல்லு.
நீங்க இருந்ததுல இருந்து இப்ப எப்படின்னா இருக்கு?
எந்த அரசாங்கமும் வந்து இது மாதிரி ரோடு போடு, ரோடு க்ளீன் பண்ணலாம் சொல்லவே இல்லை. நாங்களே பார்த்து கொடுத்ததா ரோடு. எங்களே காலி பண்ண சொன்னா நாங்கள் எப்படி போவோம்?
இரு.
இருப்பா.
ஜல்லிக்கட்டுலேருந்து மீனவர் எல்லாம் ஜல்லிக்கட்டை காப்பாற்ற முடியுமா?
ஜல்லிக்கட்டில் இவ்வளோ நடந்தா இதே மாணவர்களை மீனவர்களை காப்பாற்ற முடியுமா?
ஏன் மீனவர் எல்லாம் காப்பாற்ற முடியுமா?
இந்த ஒரு நொச்சிக்குப்பம் இந்த ஊரு வந்ததுனால தான் அவ்வளோ பொதுமக்கள் நாங்கள் காப்பாற்றி.
நாங்கள் நினச்சா மீனவர்களுக்கு ரிப்போர்ட் கொடுத்தா நினச்சிக்கோ, அல்ல மாணவனா இங்கே வந்து சேர்ந்துடுவான். அப்போ அரசாங்கமே குலோசு
இன்னைக்கு நான் இந்த கம்ப்ளைண்ட் நாங்கள் ஜல்லிக்கட்டுக்கு ஒரு போன் நாங்கள் பண்ணணுங்க, அவ்வளோதான். இந்த இடமே வந்து ஒரு மாதிரி ஆகிடும், பயம் பெரிய புகழாயிடும், பயங்கர புகழ் ஆகிடும்.
சார். மீனுக்காரன் எவனுக்கும் பயந்துனா கிடையாது, பயந்து அஞ்சுனா கிடையாது.
இது ஒரு அதிகாரம் இந்த இது எதுவுமே பேச முடியாது.
நான் மீனோட பத்தி இன்னும் தெரியல, இதான் ட்ரைலர் பாக்குறீங்க, இன்னும் மெயின் பிக்சர் ஆகுது.
இதை
இதுல
போலீஸ் வந்து இப்ப பேசிட்டு
அவங்க வந்து சார், அவங்க வந்து எங்களுக்கு வந்து எதுவும் பேசலை. அவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, எங்களுக்கு சப்போர்ட்டாக வந்து பேசி என்ன சொல்கிறாங்க, இடத்த பற்றி நீங்கள் காலி பண்ணுங்க, நீங்கள் கூட காலி பண்ணி கொடுங்க, நாங்கள் நாளைக்கு பேசிடலாம். நீங்கள் என்ன எங்களுக்கு இடத்த பண்ணி, என்னோட இடத்த நான் ஏன் காலி பண்ணோம்?
எங்க இடத்த
என் இடம், எங்கள் அப்பா அம்மா வாழ்ந்த இடம், எல்லாம் இதுமாரி வந்து பல குடும்பம் வாழ்ந்த இடம் இது.
எங்க வாழ்வாதாரண்ணா காலகாலமா இருந்த இடம் இது.
இதெல்லாம் நாங்கள் படுத்து நின்று உருண்ட இடம். இதெல்லாம் இங்கே தான் எங்கள் பேரன் பேச்சுலாம் எங்கள் அப்போ படுத்துருந்தாங்க. நான்லாம் குழந்தையா இருந்திருப்பேன்.
ஏன்னா எங்க வரி பண்ண கடையில சம்பளம் வாங்குறாங்க.
என்ன எங்களோட குழந்தை, நாங்கள் இங்கே படுத்துருந்தோம். எங்களோட இடத்த நாங்கள் ஏன் கொடுக்குறோம்? ஐயா அவர் என்ன சொல்கிறாரு, ஒரு இன்ஸ்பெக்டர் என்ன சொல்கிறாரு, இன்னைக்கு இடத்த கிளீன் பண்ணி கொடுங்க, நாளைக்கு தீர்ப்பு வருது, நாளைக்கு எடுத்துடலாம். நாளைக்கு வருது, நாளைக்கு வரட்டா, நாளைக்கு வந்தால் நாங்கள் பேசிக்கிறோம். நாளைக்கு தீர்வே வரதில்ல, நாங்கள் இன்னும் இதில் ஒரு போட்டு தான் வச்சுக்கிறோம்.
ஆமா, நல்லதே நல்லதே நடக்கும்.
நாளைக்கு 100 போட்டு வந்துடும் ரோட்டுக்கு. 100 போட்டு வந்துச்சுனாக்கா
147 போட்டு இருக்குது, எல்லா போட்டும் வரும்.
எங்கள் பக்கம் சாதகம் வரலனாக்கா நாங்கள் இதில் இங்கே நிற்க இங்கே இங்கே போர்டு இங்கே நிறுத்திட்டு எல்லாம் மெயின் ரோட்டில் தான் இருப்போம். மெயின் ரோடு நாங்கள் ஸ்ட்ரைட்டு மெயின் ரோட்டில் அட்டாக் பண்ணோம். மெயின் ரோட்டில் எங்கே தெரியுமா? காந்தி சிலை, காந்தி சிலை சிஎம் போக முடியாது, சிஎம் போக முடியாது, சிஎம் அந்த ரோடு தான் போகணும்.
காந்தி சிலையில நம்ம சாந்தம் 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 மட்டும்
மெயின் தலைமை தலைவர் அதுதான் நாங்கள் உட்காருது ஸ்ட்ரைட்டு சிஎம் ரோடு போனால் காந்தி சிலை, காந்தி சிலையில் உட்காடுறோம், ஆர்ப்பாட்டம் பண்ணுறோம், மகிழ்ச்சியாக இருக்கும்.
உட்காந்து ரெடியா எல்லாம் வந்து ஆளுகிறான் மச்சான்.
எங்கள் மகிழ்ச்சி வந்து பயங்கரமாக இருக்கும். நாங்கள் கோபமாக பண்ண மாட்டோம், சால்வாக இருந்து சால்வாக பண்ணுவோம், அவ்வளோதான். எங்கள் மகிழ்ச்சி நல்லா இருக்கும்.